BEST LAND SAKTHI-யோட channel பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெட்ஹில்ஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் main road, on road, bus road பக்கத்தில் இருக்கிற சூப்பர்பான ஒரு நல்ல இடம். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு இருக்குது. அந்த மாதிரி மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறு பிளாட் தாங்க தள்ளி. மெயின் ரோட்லேருந்து பஸ் ரோட்லேருந்து இறங்கி நடந்து போகலாம், அவ்வளோ பக்கத்தில் இருக்கும். ஆறாவது பிளாட்டே இருக்கும். அழகாக இருக்குது காஞ்சிபுரம் பட்டு. இந்த இடத்துல வீடு கட்டுவீங்க இஷ்டப்பட்டு. ரெட்ஹில்ஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தாங்க அடுத்த ஸ்டாப். பஸ்ஸை விட்டு இறங்கினவுடனே பக்கத்துலேயே கடைகள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து டான்பாஸ் ஸ்கூல்லேருந்து எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அடையார் ஆனந்த பவன் பக்கத்தில் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட இடம். பக்கத்துலேயே பெரிய கோயிலும் இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்தும் உள்ள ஆன் ரோடு. இது மெயின் ரோடு, இதுதான் இடம். எவ்வளோ பக்கம் பாருங்கள். இப்படி ஒரு அருமையான ஒரு நல்ல இடம் இது. ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா உங்களுக்கு முப்பத்தோரு லட்சத்தி சில்லறை தான் வந்துச்சுங்க. ஆயிரத்தி எழுநூறு வாங்கிக்கலாம், ஆயிரத்தி ஐநூறு வாங்கிக்கலாம். ஒரு மூணு நாலு பாட்டு தான் இருக்குது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ரீசேல் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். நீங்கள் கூட வந்து கேட்டு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு லேஅவுட் போடும்போது இருந்த two thousand five hundred rate தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்லேயே அப்படியே கொடுத்துறாங்க. ஏன்னா ஓனர் டைரக்ட் சேல் இது. No commission, no brokerage, direct company sale பண்ணுறதுனால தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கிது. நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் விசாரித்தா கூட இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. சூப்பராக இருக்குது ரெட்ஹில்ஸ் நிலவரம். இடம் இருக்கிறது மெயின் ரோடு சோழாவரம். இடத்த வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆன் ரோட்லேயே இருக்கும். நீங்கள் கை பா காட்டினா போதும், பஸ்ஸு நிற்கும். அவ்வளோ பக்கத்துலேயே இறங்கி நடந்து வந்துடலாம். எல்லா வசதிகளும் இருக்குது. கடைகள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தேவையான அனைத்தும் உள்ள நல்ல இடம். புதுசு புதுசாக வீடுங்கள்லாம் கட்டுறாங்க. நீங்களும் அழகாக ஒரு வீடு கட்டுங்க. படிக்கிறதுக்கு தேவை புக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஆவீங்க ஷாக்கு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்கிற ஒரே இடம் இதுதான். நீங்கள் அந்த பக்கத்துலலாம் விசாரிச்சிங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்கள் கூட பார்த்துட்டு கூட வாங்க. பஸ் போகுது பார்த்தீங்களா? பஸ் போகிற இடத்துலேருந்து ஆறாவது பிளாட்டே இருக்கிற ஒரே மெயின் ரோட்லேயே இருக்கிற நல்ல இடம் இதுதான். இது வாங்கி வச்சாலும் நல்ல ரேட் போகுங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி rate two thousand five hundred தான். இன்னும் மெட்ரோலாம் வந்துருச்சுன்னா ரேட்டு கூடிரும். இங்கேருந்து பக்கத்தில் தான் மெட்ரோவே ஆரம்பிக்கிறாங்க.
எல்லா வசதியிலும் கொண்ட நல்ல இடம். மெயின் ரோடுக்கும் பக்கத்தில், உங்களுக்கும் வசதியாக இருக்கும், உங்கள் பசங்களுக்கு வசதியாக இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள். பஸ் போன் இறங்கினவுடனே இதான் இடம். இவ்வளோ அருமையான ஒரு இடம் கிடைக்குமாங்க? நல்ல இடம் இது. Direct sale, no commission, no brokerage. Company தான் சேல் பண்ணுது. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.